சீரான மின்புலத்தில் வைக்கப்பட்டுள்ள மின் இருமுனை மீது செயல்படும் திருப்பு விசை மற்றும் சீரான காந்தப்புலத்தில் வைக்கப்பட்டுள்ள காந்தின் மீது செயல்படும் திருப்பு விசை இரண்டுக்கும் உள்ள படங்கள் காட்டப்பட்டுள்ளது. இது தனியாக மூன்று மதிப்பெண்லையும் அல்லது தனியாக மூன்று மதிப்பெண்லையும் கேட்கலாம். ரெண்டும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நமக்கு எளிமையாக இருக்கும். இப்போ இந்த படம் வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பெண். இதில் வந்து மைனஸ் கியூ ப்ளஸ் கியூ இரண்டு சமமான எதிர் மின்னோட்டங்கள் ஏ மற்றும் பி வைக்கப்பட்டிருக்கு. இதற்கான இடைத்தொலைவு மையத்திலிருந்து ஏ தொலைவு, ஏ ஓக்கும் ஏ, அதே மாதிரி ஓலேருந்து பிக்கு வந்து ஸ்மால் ஏ தொலைவு இருக்குது. ஆக மொத்தத்தில் வந்து உங்களுக்கு இரண்டு மின்னோட்டங்களுக்கு இடையான தொலைவு டூ இ. இதுலேருந்து ஒரு செங்குத்து வரையும் பொழுது உங்களுக்கு இது வந்து எதிர்பக்கத்தில் இருக்கிறதால இது கர்ணம் வந்து டூ ஏ வருது. அப்போது இந்த எதிர்பக்கம் வந்து டூ ஏ சைன் தீட்டா மதிப்பு கிடைக்கும். இப்போ இதுலேருந்து தொலைவு வந்து என்னென்னா உங்களுக்கு ஓஏங்கிறது வந்து ஏஓ, அதே மாதிரி ஓஏபி வந்து ஏ தொலைவு இருக்கும். இது வெக்டரில் குறிக்கும்போது இதோட எண் மதிப்பு வெக்டர் ஓஏ வெக்டர் ஓபின்னு எண் மதிப்பு வந்து ஏ. இப்போ நமக்கு ஏற்கனவே வந்து திருப்பு விசைக்கு ஃபார்முலா என்ன? Vector tau equal to vector R cross F. ஓகேவா? இப்போ இதோட எண் மதிப்புன்னு பார்க்கும்போது உங்களுக்கு தொலைவு எடுக்கிறோம். அதை இது வந்து விசையின் எண் மதிப்பு எடுக்கிறோம் உங்களுக்கு. அப்போது வந்து ஆர் கிராஸ் எஃப் டோட்டலாக எண் மதிப்பு போகும்போது ஆர்எஃப் சைன் தீட்டான்னு வரும். அல்லது வெக்டர் ஆருக்கு மாடலஸ் போடுவோம், வெக்டர் எஃப்க்கு மாடலஸ் போடுவோம், அதையும் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி வெக்டர் எஃப் வந்து நிகர விசைன்னு கொடுத்துட்டோன்னா இது நேர்முறையில் ஏற்படக்கூடிய விசை, இது எதிர்முறையில் ஏற்படக்கூடிய விசை, ரெண்டும் வந்து சம எதிர் திசையில் அமைகிறதால நேர் விசை சொல்லியாக இருக்கும். இப்போ நிகர திருப்பு விசைக்கும் போது இது மைனஸ் கியூ மின்னழுத்தம் உணரக்கூடிய திருப்பு விசை அந்த பகுதி, அதே மாதிரி ப்ளஸ் கியூ இந்த திருப்பு விசை நேரின் கூடுதல் தான். Vector O minus vector E O A minus Q E vector sine theta அப்படிங்கிறது வந்து இது வந்து ஆர் மதிப்பு, இது வந்து எஃப் மைனஸோட எண் மதிப்பு, இங்கே சைன் தீட்டா. அப்போ இந்த பகுதியில் வெக்டர் ஆறுங்கிறது என்னென்னா உங்களுக்கு மாடலஸ்ங்கிறது ஓ மாடலஸ் ஆஃப் வெக்டர் ஓஏ, அதே மாதிரி மைனஸ் கியூஇங்கிறது வந்து அந்த எஃப் மைனஸ் மைனஸ் கியூ பகுதியில் ஒன்றக்கூடிய விசை சைன் தீட்டா. அதே மாதிரி தான் ப்ளஸ் கியூ பகுதிக்கும். அப்போ இதுக்கு வந்து என்ன வரும் உங்களுக்கு மாடலஸ்ங்கிறதுல ஏ கியூஇ சைன் தீட்டா வரும். ஏன்னா மைனஸ் இருந்தாலும் அதுக்கு எண் மதிப்பு பார்க்கும்பொழுது ப்ளஸில் தான் எடுப்போம். ப்ளஸ் இங்கே ஏ கியூஇ சைன் தீட்டா. இப்போ two A Q E sine theta அல்லது Q E into two A sine theta வரும். இப்போ கியூ இன்ட்டு டூ ஏங்கிறது என்னது உங்களுக்கு பி, மின்னல் பி, மிஞ்சி இருக்கிறது வந்து E sine theta, P sine theta வந்துடும். இப்போ இதையே நம்ம என்ன பண்ணலாம்னா வெக்டர் எழுதும்போது vector tau equal to vector P cross E அப்படி எழுதலாம். இதையும் நம்ம எழுதுனா தான் உங்களுக்கு சில சமயம் இதுக்கும் மதிப்பெண் கொடுத்துட்றாங்க, அரை மார்க் கொடுத்துட்றாங்க.
அப்போ tau equal P sine theta அப்படிங்கிற வரைக்கும் எழுதுனா இது ஒரு இந்த பகுதிக்கு முழுமையாக வந்து உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கிடைக்கும். நிகர விசை சுழிங்கிறது கட்டாயம் இருக்கணும், அதுக்கு ஹாஃப் மார்க்கு. அதே மாதிரி படத்துக்கு ஒரு மார்க். இது உத்தேச மதிப்பெண் பங்கீடு. அதே மாதிரி மின்முனையத்தில் வந்து பி ஈக்குவல் டு ஏ Q தனியாக எடுத்து அதுக்கு ஒரு மார்க். வித்தியாசமாக நம்ம மதிப்பெண் பங்கீடு இருக்கும். இதே மாதிரி தான் என்னென்னா உங்களுக்கு சில காந்தம் வைக்கப்பட்டுள்ள காந்தத்தின் மீது செயல்படும் திருப்பு விசைக்கும் இப்போ தனித்த முனைகள் இருக்கிற ஒரு சட்ட காந்தத்தை நம்ம வந்து காந்த இருமுனையாக எடுக்கிறோம். ஏன்னா அதில் வந்து வடமுனை தென்முனை இருக்கும்போது அவற்றுக்கு இடையே உள்ள தொலைவு டூ எல், இங்கே டூ ஏ போடுவோம், இங்கே டூ எல் போடுவோம். ஏ மின்புலம் காந்த இ, இங்கே வந்து காந்தப்புலம் வந்து பி. அதே மாதிரி உணரக்கூடிய விசை வந்து என்னது, இங்கே எஃப் ப்ளஸ் போடுவோம், இங்கே எஃப் என் போடுவோம். ஏன்னா வந்து இது வடமுனை. அங்கே நேர்மின் ஓட்டத்தை வந்து நம்ம இங்கே இருக்கிற இடத்துல இங்கே வந்து என்னென்னா உங்களுக்கு வடமுனை. ஏன்னா வடமுனை இருந்தால் காந்த கோடுகள் வெளில வரும், அங்கே வந்து நேர்மின்னோட்டத்துலேருந்து வெளில வரும். ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது இது தென்முனையாக உணரக்கூடிய விசை ரெண்டும் வந்து சமமான திசையில் படத்திலே பார்க்கலாம். ஒரு சீரான காந்தத்தை வைக்கும் பொழுது ஸோ நேர விசை சுழி அப்படிங்கிறதை காட்டுது. இதுக்கு ஒரு மார்க்கு, படத்துக்கு ஒரு மார்க்கு. இதே மாதிரி என்னென்னா உங்களுக்கு ஓஎன்கிறது வந்து இந்த வெக்டர் ஆர் ஓட எண் மதிப்பு, மாடலஸ் போட்டோன்னா எண் மதிப்பு கிடச்சிடும். ஓகேவா? அப்போ இங்கே ஓஎன் யூஎம் பி சைன் தீட்டா வந்துடும். ப்ளஸ் இங்கே வந்து என்னது ஓஎஸ் இதோட எண் மதிப்பு, இதோட எண் மதிப்பு மைனஸ் கியூஎம்பினா இதோட எண் மதிப்பு என்னது கியூஎம்பி தான் வரப்போகுது. கியூஎம்பி சைன் தீட்டா ரெண்டையும் கூட்டிங்கன்னா உங்களுக்கு ஓஎன் ஓஎஸ் ரெண்டுமே எல் எல்லுன்னா L Q M B sine theta plus L Q M sine two L Q M sine theta வரும். கியூஎம் இன்ட்டு டூ எல் அல்லது டூ எல் இன்ட்டு கியூஎம்ங்கிறது வந்து பிஎம் மதிப்பு, காந்த இருமுனை பெற்றுக்கள். இது வெக்டர் வடிவத்தில் எழுதுறோம்னா vector equal to P M vector cross B vector வரும். ஏன்னா A B sine equal to A cross பிங்கிறதால. இங்கே பிஎம்ங்கிறது என்னது, கியூஎம் இன்ட்டு டூ எல் காந்த இருமுனையத்தின் மதிப்பு, இதுக்கு அரை மார்க். இதெல்லாம் மதிப்பெண் பங்கீடு கொடுத்துருக்கோம். எப்படி வித்தியாசமான மதிப்பெண் பங்கீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இங்கே கொடுத்துருக்கோம். மூன்று மதிப்பெண் நாட்களில் அது கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு.